சென்னை எண்ணூர் பகுதியில் நீர்வழித்தடங்கள் அழிக்கப்பட்டிருப்பதால் சென்னையில் மீண்டும் வெள்ளம் ஏற்பட்டால் வடசென்னை நீரில் மூழ்கும் என இயற்கை ஆர்வலர்கள், மீனவர்கள் எச்சரிக்கின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
இந்த வரைபடத்தை நாங்கள் கேட்டு வாங்கும்போது
முற்றிலுமாக மாறுபட்ட ஒரு மேப்பு.
பொன்னேரி, மாதவரம், ஆர்கே நகர், திருவொற்றியூர்.
முழுகக்கூடிய சூழ்நிலை உருவாகுன்றதை நாங்கள் வந்து ஒரு எச்சரிக்கையாகவே சொல்ல விரும்புகிறோம்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் கொசஸ்தலை ஆறு, ஆரணி ஆறு, புழல் ஏரியின் உபரி நீர் அனைத்தும் எண்ணூர் நீர்வழித்தடங்கள் மூலமாகவே கடலை அடைகின்றன. இத்தகைய நீர்வழித்தடங்கள் அனைத்தும் இன்று ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பதாக கூறுகிறார் எண்ணூர் மீனவர்கள் கூட்டமைப்பின் தலைவர் செல்வராஜ்.
ஆரணி ஆற்றில் இருக்கக்கூடிய உபரியான உபரி நீர் பொன்னேரி வழியாக வந்து இந்த ஆற்று பகுதியில் கலந்து அதன் அந்த கால்வாய் இந்த உப்பங்கழி பகுதியாக தான் எண்ணூர் துறைமுகத்தை எண்ணூர் கழிமுகத்தில் வந்து கடல் அடையும். இன்றைக்கி இந்த பகுதியை வந்து ஆக்கிரமித்து கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏக்கர் அந்த வரைபடத்தில் ஆக்கிரமிச்சா காமிச்சிருக்காங்க. அந்த மாதிரி நடந்துச்சு சொன்னால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு சென்னையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, அதனால் பா மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு, இவையெல்லாம் எதிர்காலத்திலையும் இந்த பகுதியில், அதாவது பொன்னேரி, மீஞ்சூர், அத்திப்பட்டு பகுதியில் பகுதியில் மக்கள் வாழும் பகுதியில் முழுகக்கூடிய சூழ்நிலை உருவாகுன்றதை நாங்கள் வந்து ஒரு எச்சரிக்கையாகவே சொல்ல விரும்புகிறோம்.
இதை நிரூபிக்கும் விதமாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலமாக ஜெசுரத்தினம் என்பவர் சில தகவல்களையும் எண்ணூர் பகுதி ஆறுகளின் வரைபடங்களையும் பெற்றுள்ளார். அதில் எண்ணூர் பகுதியிலிருந்து திருவள்ளூர் வரை ஆறாயிரத்து ஐநூறு ஏக்கர் கடலோர பரப்பில் எந்தவிதமான மேம்பாட்டு பணிகளையும் செய்ய அனுமதி இல்லாத மண்டலமாகவும் கடல் நீரோட்ட நீர்நிலைகளாக உள்ள பகுதியாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார் ஜேசுரத்தினம்.
இந்த எண்ணூர் பகுதி வந்து பழைய மேப்பு பார்க்கும் பொழுது அதிகமான பகுதிகள் உப்பங்கழிகள், ஆற்று முகத்துவாரம், ஆறு கடலில் போய் சேர்ற பகுதி வரைக்கும் அது மேப்பில் சிஆர்செட் பகுதியாக இருக்குது. வளர்ச்சி நிறைய வரக்கூடாது திட்டம், ஏன்னா அது வந்து ஆறு தண்ணி வந்து வடிகிற பகுதி, அந்த பகுதியாக தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி கிடைக்கிற மேப்பு நாங்கள் இப்போ தான் பார்த்தோம். அவங்க வாங்கின பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழில் அது முற்றிலுமாக மாறுபட்ட ஒரு மேப்பு. பல பகுதிகளை சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகள் அங்கே இல்லை, ஆற்றின் வடிகால்கள் இல்லை, ஆற்று பகுதியே இல்லை, அது இல்லாமல் இருக்குது.
இவ்வாறு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பெறப்பட்ட எண்ணூர் கடலோர பகுதி வரைபடத்தில் குறிப்பிட்டுள்ள நீர்வழித்தடங்கள் எதுவும் தற்போது இல்லை என இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆர்டிஐ மூலம் பெறப்பட்ட வரைபடத்தில் தெரிகிறது. இதையடுத்து நீர்வழித்தடங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதா என்பதை விசாரணை நடத்தி ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது நீர் கடலுக்கு செல்ல முடியாமல் வடசென்னைக்கு திரும்பிவிடும் என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். இதனால் வடசென்னை பகுதிகளான பொன்னேரி, மாதாவரம், திருவொற்றியூர் போன்ற பகுதிகள் நீரில் மூழ்கும் அபாயம் உள்ளதாகவும் எச்சரிக்கிறார் சுற்றுச்சூழல் ஆர்வலர் நித்யானந்த் ஜெயராம்.
கடல் வத்தும் போது மேலே நிற்கக்கூடிய, திட்டு திட்டா நிற்கக்கூடிய, ரொம்ப ஒரு எளிதாக பாதிக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு இடம். உயிரியல் கண்ணோட்டத்தில் ரொம்ப முக்கியமான இடம். அது ஒட்டுமொத்தமாக இந்த இடத்துல இருக்குது. அதெல்லாம் இல்லாத மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த இடத்துல ஆறே இல்லை. ஸோ கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணாமல் போக வச்சிருக்காங்க. இது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட வரைபடம்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏதோ ஒரு முக்கியம், ரொம்ப ஒரு பெரிய ஒரு குளறுபாடு இருக்குது, இதில் முறைகேடு இருக்குன்றது நாங்கள் சந்தேகப்படுறோம். அதனால் இதை வந்து நாங்கள் மேல் அதிகாரிகள்ட்டையும் எடுத்துகிட்டு போகிறோம். இதில் விசாரணை நடத்தணும். இந்த மாதிரி தவறு செஞ்சது அதை வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, அடையாறில் நடந்த அந்த வெள்ள பிரச்சனைனாலேயே சென்னை வந்து இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டதுன்னா, கொசஸ்தலையார் அடையாரோட பல மடங்கு பெரிய ஒரு ஆறு, அதிகமான நீ நீரை கொண்டு போ வெள்ளத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஆறு. இதில் நம்ம தடைகளை உருவாக்கணும்னாக்கா ஒட்டுமொத்தமாக நாலு assembly constituency, Ponneri, Madhavaram, R K Nagar, Thiruvottiyur, இது நாலுமே தண்ணி கடியில் முழுகிடும். உங்களுக்கு மின்சாரம் இருக்காது, குடிக்க தண்ணி இருக்காது, வண்டி ஓட்டுறதுக்கு எண்ணெயும் இருக்காது.
எண்ணூர் பகுதியில் ஆறுகளும் நீர் வழித்தடங்களும் இருப்பதாகவும் இல்லை என்றும் இருவேறு தகவல்கள் வரைபடங்கள் மூலம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளன. எனவே இது தொடர்பான விசாரணை நடத்த வேண்டும் என்பதே மீனவர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. ஒளிப்பதிவாளர் பிரபாகரனுடன் செந்தில்குட்டி, News seven Tamil, Chennai.
அண்மையில் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் ஆர்டிஐ மூலமாக ஒரு அதிர்ச்சியூட்டக்கூடிய தகவலை பெற்றிருக்கிறார்கள். அந்த அதிர்ச்சியூட்டக்கூடிய தகவல் என்னவென்றால், திருவள்ளூர் பகுதியிலிருந்து கடலில் கடலில் கலக்கக்கூடிய நீர்நிலைகள், பெருமான நீர்நிலைகள் எண்ணூர் பகுதியில் இல்லை என்றும், அதே போல் சதுப்பு நில காடுகள், உப்பங்கழிகள் போன்றவை இந்த பகுதியில் இல்லை என்ற கருத்தை வந்து வரைபடங்கள் மூலமாக அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இது உண்மையான தகவலா அல்லது இந்த பகுதிகள் ஆக்கிரமிக்கப்பட்டதனால் இந்த வரைபடங்களில் இவ்வாறு வந்திருக்கிறதா என்பது குறித்து ஒரு பொது விசாரணை நடத்த வேண்டும் என்பதே சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் அகிலனுடன் செந்தில்குட்டி, News seven Tamil, Chennai.